ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் வந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போது மகளிர் உரிமை தொகைக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு வந்து இன்னிலிருந்தே நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்றதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நம்ம நேற்றே பார்த்துருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து இந்த மகளிர் உரிமை தொகைக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ இது நேற்றோட முடியாது. ஸோ இனிமேட்டு வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே இதுக்கான ஸ்பெஷல் கேம்ப் வந்து நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அதை எப்படி நம்ம ஸோ நம்முடைய டிஸ்ட்ரிக்டில் எந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து கேம்ப் நடக்குது அப்படின்றத நம்ம ஆன்லைன் மூலமாகவே பார்த்துக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து தமிழக அரசு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட் லிங்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுடன் Stalin dot G O V dot in அப்படின்ற இந்த வெப்சைட், இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இந்த வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகைக்கு மட்டும் இல்லாமல் ஸோ என்னென்ன சர்வீசஸ் எல்லாம் இருக்கோ, அதாவது நகர்ப்புறமாக இருக்கட்டும், கிராமப்புறமாக இருக்கட்டும், ஊரக வளர்ச்சியாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே வருவாய்த்துறை, ஸோ எல்லாமே மகளிர் உரிமை தொகை, ஸோ இந்த மாதிரி எல்லா ரிலேட்டடான சர்வீசஸுமே இதில் இருக்கும். ஸோ இதிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நகரப்புற மற்றும் ஊரக சேவை திட்டங்கள், ஸோ அந்த இந்த மகளிர் உரிமை தொகைக்கு மட்டும் இல்லாமல் ஸோ நீங்கள் எல்லா சேவையுமே இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதில் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஸோ எப்படி அப்ளை பண்ணணும், என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே இந்த டீட்டெயில்ஸில் இந்த சார்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் என்ன உங்களுடைய சர்வீசஸ், நீங்கள் உங்களுக்கு என்ன சர்வீசஸ் தேவைப்படுதோ அது வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்க மகளிர் உரிமை துறை, அடுத்தது தகவல் தொழில்நுட்பம் மற்றும் வீட்டு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, அடுத்தது ஆதி ஆதி திராவிட பழங்குடியினர். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இதில் இதில் வந்து நம்மளுக்கு தேவையானது பார்த்திங்க அப்படின்னா சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அப்படின்னு சொல்லி கீழே ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த ஆப்ஷன்ஸில் தான் நம்ம யூஸ் பண்ணி நம்ம மகளிர் உரிமை தொகை ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஜஸ்ட் இந்த மகளிர் உரிமை தொகை ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சிறப்பு செயலாக்கத்துறை இந்த ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் மகளிர் உரிமை தொகை ரிலேட்டடான எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் முக்கியமாக பார்க்கக்கூடியது என்ன, அதாவது மகளிர் உரிமை தொகை அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்னலாம் எலிஜிபிலிட்டி, ஸோ யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியாது அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸாக உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னா ஸோ என்னென்ன டைப் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துன்னு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை அப்ளை பண்ணும்போது குடும்ப அட்டை, ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கேஸ் பில் கனெக்ஷன்ஸ், எதனா I D proof and address proof, அடுத்தது பார்த்தீங்கன்னா மின்சாரம், அதாவது பில் பில் காப்பி, ஸோ இந்தமாரி எதனா ஒரு ப்ரூஃபை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு போகணும். ஸோ இந்த ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, அடுத்தது உங்களுடைய இபி பில், ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் போகும்போது கண்டிப்பாக எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்னு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. மேலேயே அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதே போல் தான் ஒவ்வொரு சர்வீசஸுமே அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸாக்டாக அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஸோ அதுக்கான அப்ளை அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்க அப்படின்னா முகாம் விவரங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து எல்லா மாவட்டமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து உங்களுடைய மாவட்டம் எதுவோ அதை மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் செங்கல்பட்டு மாவட்டம் அப்படின்னு சொல்லி நான் செல் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போது செங்கல்பட்டு மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் கேம்ப் நடக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதிலே அட்டவணை பிடிஎஃப் அப்படின்னு பதிவிறக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ நேற்று அதாவது இன்றைக்கி என்ன எந்த இடத்துலலாம் கேம்ப்பு முடிஞ்சதோ அந்த இடத்துலலாம் உங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸும் கொடுத்துருப்பாங்க. நாளைக்கு எங்கெல்லாம் கேம்ப் நடக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வந்து எங்கெங்கெல்லாம் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் மாவட்டத்துக்கான கேம்ப் நடக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் தாராளமாக மகளிர் உரிமை தொகைக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. போகும்போதே நீங்கள் அதுக்கான டீட்டெயில்ஸ், அதாவது அட்டாச்சு டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. இப்போது செங்கல்பட்டு நகராட்சியில் பார்த்தீங்க அப்படின்னா தாம்பரம், செங்கல்பட்டு, திருக்கழுக்குன்றம், லத்தூர், அதுக்கப்புறம் மதுராந்தகம். ஸோ இந்த மாதிரி நான் அஞ்சு இடத்துல வந்து இதுக்கான ஸ்பெஷல் கேம்ப் வந்து நடத்துகிறாங்க. ஸோ இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க ஸோ இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு நாளும் எங்கெங்கெல்லாம் கேம்ப் நடக்கும் அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து ஒவ்வொரு நாளும் இந்த உங்களுடன் Stalin dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்டில் வந்து ப்ராப்பராக அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அது மூலமாகவும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மேலே ஸோ உங்களுடைய டிஸ்ட்ரிக், ஸோ செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு மட்டும் இல்லை, எல்லா டிஸ்ட்ரிக்குமே நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிக் எதுவோ அந்த போர்ட்டல் வந்து ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலே போதும், அதுக்கான பிடிஎஃப் ஃபைல் ஓப்பன் ஆகும். அட்ரஸை நீங்கள் கண்டுபிடிச்சி நீங்கள் அந்த இடத்துல போய்ட்டு நீங்கள் உங்களுக்கான டீட்டெயில்ஸ், அதாவது அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸை நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது இதை மட்டும் இல்லாமல் ஸோ நீங்கள் உங்களுடைய ஸ்டாலின் அந்த டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதில் அனைத்து தகவல், அதாவது அனைத்து விவரங்களும் அறிய அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணாலே உங்களுக்கு ஒவ்வொரு சர்வீசஸும் வரும். ஸோ அந்த சர்வீசஸில் உங்களுக்கு என்னென்ன சர்வீசஸ்லாம் வேணுமோ ஸோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை திட்ட செயலாக்கத்துறை ரிலேட்டடான, ஸோ அதுக்கு முன்னாடி இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு என்னென்னலாம் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி அப்படின்ற டீட்டெயில்ஸை நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும். முக்கியமாக நீங்கள் போகும்போது குடும்ப அட்டை, ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக், அடுத்து E B E B bill copy, so இது எல்லாத்தையுமே நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கிட்டு போகணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye, thank you.